அரசியலமைப்பின் பிரகாரம் இந்த வருடம் தேர்தல் நடைபெறும் என ஜனாதிபதியின் பணிக்குழாம் பிரதானி சாகல ரத்நாயக்க தெரிவிக்கின்றார்.
අපි ආර්ථික වශයෙන් වැටුණා. නමුත් ඒ
பொருளாதாரத்தில் நாம் வீழ்ந்தோம். நாம் குறுகிய காலத்தில் வங்குரோத்தடைந்த நிலையிலிருந்து மீள முடியும். நாம் இப்போது ஸ்திரத்தன்மை அடைந்து எரிவாயு வரிசை, எண்ணெய் வரிசை இப்போது இல்லை. மக்களின் வாழ்க்கை செலவு குறைவடைந்து பொருளாதாரம் வேகமாக அதிகரிக்க வேண்டும். கடன் மறுசீரமைப்பினை விரைவாக முன்னெடுத்தால் இதனை எமக்கு பூர்த்தி செய்ய முடியும். அப்போது நாங்கள் வங்குரோத்தின் நிலைமையிலிருந்து விலகி அரசியலமைப்புக்கு அமைய ஜனாதிபதி தேர்தல் நிச்சயம் நடைபெறும். ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி போட்டியிடுவார். அவர் ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து போட்டியிட மாட்டார். அவர் பொது வேட்பாளராக களமிறங்குவார்.
කරනවා. ඒ කාල වකවානුව තුළ මැතිවරණයත් පවත්වනවා. හැමෝම ලෑස්ති වෙන්න.
எவ்வித சந்தேகமும் இல்லை, இந்த வருடம் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவிக்கின்றார்.
විතර යනකොට ජනාධිපති ඡන්දය ප්‍රකාශ කරනවා. සැකයක් ඡන්දය වෙන්නේ නැද්ද?
இந்த மாதம் நிறைவடைகின்றதல்லவா? இந்த மாதம் நிறைவடைந்து இன்னமும் இரண்டு மாதங்கள் பூர்த்தியாகின்ற போது ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்படும்.
ඒ ගැන සැකයක් තියාගන්න එපා. ඔය විදිහට ඒගොල්ලෝ ඡන්දේ නෑ වගේ කතා කරන්නේ. එකක්
தேர்தல் நடக்குமா இல்லையா என சந்தேகம் உள்ளதா?
ඒගොල්ලෝ ඒවා කියන්නේ බය.
சந்தேகப்பட வேண்டாம்.
ඒවා බයට කියන කතා.
தேர்தல் நிச்சயம் நடக்கும். தேர்தல் ஒன்று இல்லாத போல் கதைக்கின்றார்கள் அல்லவா?
අදත් මැතිවරණ ප්‍රාදේශීය දවස් දෙකක් කුමක් ප්‍රකාශ අනිවාර්යයෙන්ම ඒ ගැන සැකයක් තියාගන්න අවශ්‍ය නැහැ.
அதனை கணக்கெடுக்க வேண்டாம். அதனை அச்சத்தினாலே கதைக்கின்றனர். அது அச்சத்தினால் வருகின்ற பேச்சுக்கள். நிச்சயம் தேர்தல் நடைபெறும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் ஆணையாளர் நாயகம் தெரிவித்தார்.
ඒ නිසා මෙතන වැඩිහිටි අම්මලා
அதனால் அது தொடர்பில் சந்தேகம் கொள்ள தேவையில்லை.
ඒ හැමදෙනාම මීට කලින් විවිධ අවස්ථාවල ඡන්ද ප්‍රකාශ කළා.
எனவே இங்குள்ள வயது முதிர்ந்த தாய்மாரே, தந்தைமாரே மற்றும் சகோதரர்களே, இதற்கு முன்னரும் பல சந்தர்ப்பங்களில் தேர்தலுக்கான அறிவிப்பு வெளியாகி இருக்கின்றன.
හැබැයි ආපහු හැරිලා බලපුවහම මොකද්ද හිතෙන්නේ? ඒ ඡන්දේ හරියට ගැහුවද වැරදුනා කියලා හිතෙනවද?
மீண்டும் அதனை பின்னிட்டு பார்க்கும்போது என்ன நினைக்கின்றீர்கள்?
මොකද්ද හිතෙන්නේ? වැරදුනා විතරක් නෙවෙයි අමාරුවෙන් වැරදුනා.
நீங்கள் அந்த வாக்குகளை சரியாக பயன்படுத்தினீர்கள் என நினைக்கின்றீர்களா?
මෙච්චර කාලයක් කොළ කොඩිය එල්ලලා, නිල් කොඩිය එල්ලලා නේද?
அல்லது பிழைத்து விட்டது என நினைக்கின்றீர்களா? என்ன நினைக்கின்றீர்கள்?
රතිඤ්ඤා පත්තු කරලා, ගැන්නොස ගිහිල්ලා, රැස්වීම් කියලා, අප්පුඩි ගහලා, කැපදිනේ ඡන්ද කොළ ගිහිල්ලා, කතරේ ගහලා හදලා තියෙන කාගේ ආණ්ඩුවද?
பிழை மட்டுமல்ல, மிகவும் கஷ்டப்பட்டும் விட்டீர்கள். இவ்வளவு காலம் பச்சை கொடியை தொங்கவிட்டு நீல நிற கொடியை பட்டாசு போட்டு கூட்டங்கள் போட்டு கைதட்டி வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்கு செலுத்தி யாருடைய அரசாங்கத்தை அமைத்தீர்கள்?
හැබැයි ආණ්ඩුව හදපු ගමන් හිතෙනවා මේ වැඩේ අපේ ආණ්ඩුවක් තමයි හැදුවේ කියලා. හැබැයි ආණ්ඩුව අවුරුද්දක් දෙකක් යනකොට හිතෙනවා
நாம் செலுத்திய வாக்கினாலே இந்த அரசாங்கம் அமைந்தது என்று சந்தோஷம் அடைவீர்கள்.
මොකද වෙලා තියෙන්නේ?
இரண்டு மூன்று ஆண்டுகள் சென்றதன் பின்னர் அது சரியாக அமையவில்லை என்று நினைத்திருப்பீர்கள் அல்லவா?
මෙච්චර කාලයක් මේ රටේ පොදු ජනයා ආණ්ඩුව හැදුවට පොදු ජනයාගේ ආණ්ඩුවක් හදාගත්තේ නෑ.
அவ்வாறு நினைக்கவில்லையா? அப்படியென்றால் என்ன நடந்துள்ளது?
තමුන්නාන්සේලාට ආරාධනා කරන්නා පොදු ජනයාගේ ආණ්ඩුවක් අපි හදමු.
இவ்வளவு காலம் மக்கள் தமது அரசாங்கத்தை உருவாக்கியமைக்கு மக்கள் அரசாங்கம் ஒன்று உருவாகவில்லை.
ඔක්කොම එකතු වෙලා ලංකාවේ පළමු වතාවට.
அதனால் அனைவரும் ஒன்றிணைந்து முதல் முதலாக மக்கள் அரசாங்கத்தினை அமைப்போம் என்ற அழைப்பினை விடுப்பதற்காகவே நாங்கள் இங்கு வந்துள்ளோம்.
ආරාධනා කරන්නා පොදු ජනයාගේ ආණ්ඩුවක් අපි හදමු. ඔක්කොම එකතු වෙලා ලංකාවේ පළමු වතාවට.
என்ன நினைக்கின்றீர்கள்? அதனை செய்ய வேண்டும்.
නේද? ඒක කරන්න ඕන.